பரலோகத்திலிருந்து கர்த்தருடைய தூதனின் ஏழாம் எக்கால சத்தம். ஆண்டவரும் சர்வ வல்லமுள்ள நம்முடைய பிதாவுமாகிய கிறிஸ்து இயேசுவினால் அழைக்கப்பட்டவர்கள் மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பரிபூரணத்துவத்தை அடையும்படியாக சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே உங்களை ஆதி அப்போஸ்தல உபதேசமாகிய மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தை கேட்கும்படியாக அழைக்கின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு நித்திய நித்தியமாக வார்த்தையாயிருக்கின்றார். இன்றும் நாங்கள் கர்த்தராகிய வார்த்தையின் சித்தத்திற்கு சத்தமாயிருக்கின்றோம். நீங்கள் கர்த்தருக்கு பிறந்திருந்தால் கர்த்தருடைய சித்தத்திற்கு செவி கொடுப்பீர்கள் என்று கர்த்தர் வெளிப்படுத்தினபடியால் வார்த்தையாகிய மகிமையின் கர்த்தருடைய சித்தத்தை செய்தியாக உங்களிடத்திற்கு கொண்டு வருகின்றேன். கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்டு கடவன். அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் கர்த்தராகிய கிறிஸ்து எங்களை உத்தமர் என்று எண்ணியபடியே நாங்கள் மனுஷருக்கு அல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கே பிரியமுண்டாக பேசுகின்றோம். இரண்டு கொரிந்தியர் பதினொன்று மூன்றிலே கர்த்தரால் எச்சரிக்கப்பட்டது போல, ஆகிலும் சர்ப்பமானது தன்னுடைய தந்திரத்தினாலே ஏவாளை வஞ்சித்தது போல உங்கள் மனதும் கிறிஸ்துவை பற்றிய உண்மையிலிருந்து விலகும்படி கெடுக்கப்படுமோ என்று பயந்திருக்கின்றேன். உங்கள் ஆத்துமா கர்த்தரை விட்டு விலகாமல் இருக்க மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த உண்மைகளை உங்களுக்கு பரிசுத்த வேதாகமத்திலிருந்து வெளிப்படுத்தி அறிவித்து அழைக்கப்பட்ட நீங்களும் உங்கள் வீட்டாரும் வஞ்சிக்கப்படாதபடிக்கு கர்த்தரால் முத்திரை உடைக்கப்பட்டு பரத்திலிருந்து அருளப்பட்ட அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்குள்ள பட்டயமாம் கர்த்தருடைய வார்த்தையினாலும் கர்த்தருடைய புதிய உடன்படிக்கையாகிய இரத்தத்தினாலும் கர்த்தராகிய கிறிஸ்துவை குறித்த அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியினாலும் சத்துருவை எதிர்த்து நல்ல போராட்டத்தை போராடுகின்றேன். கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற கடவது. அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் கேட்கப் போகும் இந்த செய்தியை அசட்டை செய்யாதபடி கர்த்தராகிய கிறிஸ்துவின் எச்சரிக்கையை நன்றாய் கவனியுங்கள். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்றாம் வசனம் அசட்டைக்காரரை எச்சரிக்கின்றது. அசட்டைக்காரரே, பாருங்கள், பிரமித்து அழிந்து போங்கள். உங்கள் நாட்களில் ஒரு கிரியையை நான் நடப்பிப்பேன். ஒருவன் அதை உங்களுக்கு விவரித்து சொன்னாலும் நீங்கள் விசுவாசிக்க மாட்டீர்கள் என்று சொல்லி இருக்கிறபடி உங்களுக்கு நேரிடாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்றான் என்று கர்த்தர் உங்களுக்கு எழுதியிருக்கிறார். அழைக்கப்பட்டவர்களே, நீங்கள் இப்பொழுது எச்சரிக்கையாயிருக்கின்றீர்களா? தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள சிமிர்னா சபைக்கும் அதன் தூதனுக்கும் நான் எழுத வேண்டியது என்ற தலைப்பிலே இன்றைய செய்தியை கிறிஸ்துவனிடத்தில் காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்டவர்களே, ஆதி முதல் மறைக்கப்பட்டிருக்கும் பரலோக ராஜ்யத்துக்கு அடுத்த தேவ ரகசியங்களை மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவனிடத்தில் கற்று தேறின வேத பாரகன் எவனும் அவரிடத்தில் பெற்றுக்கொண்ட இணையற்ற மகிமையின் ஐஸ்வர்யமான முத்திரை உடைக்கப்பட்ட சிறு புத்தகமாகிய கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான விசுவாச பிரமாணமாகிய தன் பொக்கிஷத்திலிருந்து புதியவைகளையும் பழையவைகளையும் எடுத்துக் கொடுக்கின்ற வீட்டஜமானாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் நிழலைப் போலவே மறுரூபமாகி கர்த்தராகிய கிறிஸ்துவை பின்தொடர்வதால் உன் சரீரத்தில் இருக்கும் பொழுதே பரலோக ராஜ்யமாகவே மகிமையின் கிறிஸ்துவுக்குள் மறுரூபமானவர்கள் எவர்களோ அவர்களே இரண்டு கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் எழுதப்பட்டபடி கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புது உடன்படிக்கையின் ஊழியக்காரராயிருக்கும்படி கர்த்தராகிய கிறிஸ்துவினால் தகுதியுள்ளவர்களாக்கப்பட்டவர்கள். கர்த்தராகிய கிறிஸ்துவின் இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கை என்ற நித்திய ஜீவ பிரமாணமாகிய விசுவாச பிரமாணத்தின் வசனத்தை குறித்தும் மகத்துவங்களிலுள்ள மகிமையின் பிதாவின் இரத்தமாகிய புதிய உடன்படிக்கையில் உள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவை பற்றிய மகிமைக்குரிய சாட்சிகளை குறித்தும் ஒருவரும் காணாதவரும் காணக்கூடாதவருமான அரூபமான மகிமையின் ஒன்றான மெய்தேவனாகிய நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசு வெளிப்படுத்தினதை விசுவாசத்தால் அவரை தேடுகிறவர்கள் அறிந்து உணர்ந்து கொள்ளும்படியாக வெளியரங்கமாக அறிவிக்க நாங்கள் யோவான் பத்து முப்பத்தைந்தின் படி வேதத்தை கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் பெற்றுக்கொண்டதால் மகிமையின் கிறிஸ்துவின் நிழலாகி அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியின் ஆகமத்தை யாவருக்கும் நியாயாதிபதியாக சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் மகிமையின் பிதாவாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட அனுதினமும் சபை கூடி அவரிடத்தில் ஒப்புவிக்கும் பொழுது அந்த சாட்சியின் ஆகமத்தை கர்த்தராகிய கிறிஸ்து அங்கீகரித்ததின் அடையாளமாக கர்த்தரிடத்தில் கற்றுக்கொண்டதை ஒப்புவித்தவன் பூமியிலுள்ள முதல் ஐந்து சபை நிலைகளாக கர்த்தரால் மறுரூபமாக்கப்பட்டு அதன் பணிகளை பூரணமாக அவருடைய பார்வையில் நிறைவேற்றியதால் கர்த்தருக்கு முன்பாக ஒளி வீசும் ஏழு மகிமையின் சபையாக ஆயத்தமாக்கப்பட்டவர்கள். இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினெட்டில் எழுதியிருக்கின்றபடியாக கர்த்தராகிய கிறிஸ்துவின் மகிமையை முகமுகமாக காணும்படியாக கிருபை பெற்றதினால் மறுரூபமாக்கப்பட்டு ஆவியாயிருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து யாக்கோபு ஐந்து பத்தொன்பது இருபதில் உள்ள கர்த்தரின் சித்தத்தை நிறைவேற்றும்படியாக அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்திற்கென்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் சாயலாகி பரிசுத்த ஆவியின் நிறைவினால் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ சாட்சியின் ஆகமத்தை அறிவிப்பதால் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்ற மறுரூபமாக்கப்பட்ட தெரிந்து கொள்ளப்பட்ட ஊழியக்காரர்களுக்கு வெளிப்படுத்தின விசேஷம் முதலாம் அதிகாரம் ஒன்று இரண்டு வசனங்களின்படி சீக்கிரத்தில் மகிமையில் சம்பவிக்க வேண்டியவைகளை கர்த்தர் காண்பிக்கும் பொருட்டு கர்த்தருடைய தூதன் மூலமாக அன்று யோவானுக்கும் சாட்சியின் ஆகமத்தை அறிவிக்கும் இடத்திற்கு வந்திருந்தால் அதே கர்த்தருடைய தூதன் மூலமாக இன்று உங்களுக்கும் வெளியரங்கமாக வைக்கப்பட்டிருக்கின்ற ஏழு சபைகளை குறித்தும் அதன் தூதத்துவத்தை குறித்தும் ஆரம்ப பாடங்களை நாம் காண்போம். இன்று இவைகளில் இரண்டாவதாகிய சிமிர்னா சபையை குறித்தும் அதன் தூதத்துவத்தை குறித்தும் கர்த்தரால் உங்களுக்கு உபதேசிக்கப்படுவதை உணர்ந்து கொள்ளும்படியாக அழைக்கின்றேன். நீ கிறிஸ்துவுக்குள் ஆயத்தமாயிருக்கின்றாயா? பூமிக்குரிய சபைகளில் முதல் ஐந்து நிலைகளிலும் நீ மறுரூபமாகி அதன் பணிகளை மகிமையின் கிறிஸ்துவின் சித்தத்தின்படி நிறைவேற்றியதால் மகிமையின் தேவனுடைய ராஜ்யத்தில் இருக்கும் முதலாம் நிலை சபையான எபேசு சபையும் அதன் தூதனுக்குமான பணிகளை கர்த்தரின் பார்வையில் பூரணமாக நிறைவேற்றி உணர்த்தப்பட்ட குறைகளையும் மகிமையின் கிறிஸ்துவின் பலத்தினால் சீர்படுத்திக் கொண்டதால் ஏதேன் தோட்டத்தில் இருந்த ஜீவ விருட்சத்தின் கனியாகிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் கட்டளைகளாகிய அதே ஜீவ விருட்சத்தின் கனியை மீண்டும் புசிக்கும் பாக்கியத்தை சர்வ வல்லமையுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் பெற்றுக்கொண்டதால் இன்னும் அதிகமாக மீண்டும் மகிமைக்குள் உயர்த்தப்படும்படியாக உன்னை இரண்டாம் சபை நிலையான சிமிர்னா சபையும் அதன் தூதனுமாக அழைக்கின்றார். இதற்குரிய கர்த்தராகிய கிறிஸ்துவின் சித்தத்தை நீ நிறைவேற்றியதால் சிமிர்னா சபையும் அதன் தூதனுமானவனே, இந்த உலகத்தில் நீ படப்போகின்ற பாடுகளை குறித்து எவ்வளவும் பயப்படாதே. இதோ சிமிர்னா சபையும் அதன் தூதனுமான நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சில பேரை காவலில் போடுவான். பத்து நாள் உபத்திரவப்படுவீர்கள். ஆகிலும் மரண பரியந்தமும் நீ உண்மையாயிருந்தால் அப்பொழுது ஜீவ கிரீடத்தை நான் உனக்கு தருவேன் என்று சர்வ வல்லமுள்ள மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இப்பொழுதே அறிவிக்கின்றார். மகிமையின் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அப்போஸ்தலராகிய எங்களை போன்ற அருமையான விசுவாசத்தை உடையவர்களின் இருதயத்தில் இருக்கின்ற தேவனுடைய ராஜ்யமாகிய பரலோக ராஜ்யத்தில் இருக்கும் எபேசு மற்றும் சிமிர்னா சபைகளும் அப்படிப்பட்டவர்களுக்கு தூதர்களும் ஆனதால் பரிசுத்த ஆவியானவர் இந்த சிமிர்னா சபையும் அதன் தூதனுமானவர்களுக்கு சொல்லுகின்றதை காதுள்ளவன் கேட்க கடவன்.
இப்படி கர்த்தருடைய இரத்தத்தினால் உண்டான புதிய உடன்படிக்கைக்கு விசுவாசத்தால் கீழ்ப்படிந்ததால் உலகத்தையே ஜெயம் கொள்ளுகின்றவன் வெளிப்படுத்தின விசேஷம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தின்படி முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவனானதால் கர்த்தரால் இவர்களுடைய மரணம் ஜெயிக்கப்பட்டாயிற்று. நியாய தீர்ப்பின் நாளில் உண்டாகும் இரண்டாம் மரணத்தினால் சிமிர்னா சபையும் அதன் தூதனுமானவர்கள் சேதப்படுவதில்லை என்பதை கர்த்தருடைய ஆவியினால் உங்களுக்கு அறிவிக்கின்றேன். நீங்கள் இப்படி மறுரூபமாகி இருந்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு முன்பாக ஆசாரியராயிருந்து அவரோடே கூட ஆயிரம் வருஷம், அதாவது நித்திய நித்தியமாக அரசாள இப்பொழுதே கர்த்தர் உங்களை அழைக்கின்றார். நீ ஆயத்தமாயிருக்கின்றாயா? கர்த்தராகிய கிறிஸ்துவுக்குள் என் அன்பின் தேவஜனமே, நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கேற்ற கிரியைகளை குறித்து இப்பொழுது உணர்ந்து கொண்டீர்களா? நீங்கள் மறுரூபமாக வேண்டிய இந்த மகிமையுள்ள சபைகளை குறித்தும் அதன் நோக்கத்தை குறித்தும் அதில் நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை குறித்தும் கிருபையினாலே வார்த்தையாகிய கிறிஸ்துவினிடத்தில் கற்று தேறி அவருடைய சித்தத்திற்கு பரிபூர்ணமாக நம்மை ஒப்புக் கொடுத்து நாம் அவருடைய அநாதி தீர்மானத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கென்று எழும்பி பிரகாசிக்கும்படியாக அவருடைய முகத்தின் மகிமையின் பேரொளியை பிரதிபலிக்கும் ஒளி வீசும் சபையாக நம்மை தமக்கு முன்பாக நிறுத்திக் கொள்ள நம்மை வார்த்தையினால் ஜெனிப்பித்த மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் சித்தத்தின்படி இப்பொழுதே நீ சிமிர்னா சபையும் அதன் தூதனுமாக மறுரூபமாகிவிட்டாயா? அப்படியானால் நீ சரீரத்தில் இருக்கின்ற பொழுதே மகிமைக்குள்ளாகும் அடுத்த ஐந்து சபையையும் அதன் தேவ ரகசியங்களை குறித்தும் கர்த்தருக்கு சித்தமானால் தொடர்ந்து அடுத்த வாரத்தில் காண்போம். கர்த்தராகிய கிறிஸ்து உங்கள் இருதயங்களை விசுவாசத்தினால் உண்டாகும் கீழ்ப்படிதலுக்கும் மகிமையின் கிறிஸ்துவின் கிருபைக்கும் நேராக நடத்தி சகல சபை நிலைகளிலும் நீங்கள் பரிபூரணமாக உங்கள் ஆத்துமாக்களை அவருடைய சித்தத்துக்குள் நடத்தும்படி மகிமையின் பிதாவாகிய கிறிஸ்துவின் பாதத்தில் மன்றாடுகின்றேன். அவர் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. ஆமேன். எபேசியர் மூன்று பத்தொன்பதில் வெளிப்படுத்தப்பட்டபடி அறிவு கெட்டாத அந்த கர்த்தராகிய கிறிஸ்துவின் கிருபையாகிய அன்பை நீங்களும் அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும் தேவனுடைய சகல பரிபூரணத்தினாலும் நீங்கள் நிறையப்படவும் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்து தமது மகிமையினுடைய ஐஸ்வர்யத்தின்படியே உங்களுக்கு அனுக்கிரகம் பண்ண வேண்டும் என்று கர்த்தராகிய கிறிஸ்துவின் பாதத்தில் மன்றாடி அவரிடத்தில் வேண்டிக் கொள்கிறேன். நீ உயிரோடு பூமியில் வாழும் இந்த கிருபையின் நாட்களில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவின் போஜனபானத்தில் பங்கு கொள்ளுதலாகிய அதிகாலையில் சர்வ வல்லமுள்ள கர்த்தராகிய கிறிஸ்துவோடு கூட சபை கூடி அவருடைய நேரடியான உபதேசத்திற்கு நீங்கள் செவி கொடுங்கள். விசுவாசத்தால் கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு கீழ்ப்படியுங்கள். கடைசி வரை அதில் நிலைத்திருங்கள். கர்த்தரை அறிகின்ற அறிவில் வளருங்கள். அழைக்கப்பட்ட சகலரையும் கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்யுங்கள். பரிசுத்த தீர்க்கதரிசிகளால் முன் சொல்லப்பட்ட வார்த்தைகளையும் இரட்சகராய் இருக்கிற கர்த்தருடைய அப்போஸ்தலராகிய எங்களுடைய கட்டளைகளையும் நீங்கள் நினைவு கூறும்படி இந்த நிருபங்களினால் உங்கள் உண்மையான மனதை நினைப்பூட்டி எழுப்புகின்றேன். ஆமேன்.
எங்கள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷமாகிய இந்த ஏழாம் எக்கால சத்தம் உன் இருதயத்தில் தொனிப்பதாக. அழைக்கப்பட்டவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுக்குள் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷத்தின்படி யோவான் ஏழு முப்பத்தி எட்டின் வழிநடத்துதலினால் எபிரேயர் பதினொன்று ஒன்று கட்டளையில் வெளிப்படுத்தினபடி யோவான் பதினான்கு ஏழு முதல் பதினொன்று வசனங்களின்படி கர்த்தராகிய கிறிஸ்து தன்னை மகிமையின் பிதாவென்று உங்களை நம்பச் சொன்னவைகளில் நீங்கள் உறுதியாயிருந்து ரோமர் ஒன்று இருபதின்படி உங்கள் மாம்சத்தின் கண்களில் மகிமையின் கிறிஸ்துவினிடத்தில் காணாததும் காணக்கூடாததுமாகிய நித்திய வல்லமையையும் மகிமையையும் கர்த்தராகிய கிறிஸ்துவினிடத்தில் மாத்திரம் உள்ளது என்பதில் உங்கள் முழு இருதயத்திலும் முழு நிச்சயம் உள்ளவர்களாகி இப்படி வேத வாக்கியங்களின்படி மகிமையின் கிறிஸ்துவின் மேல் வைக்கும் விசுவாசத்தில் ஆதி அப்போஸ்தலர்களும் நாங்களும் நிலைத்திருப்பதைப் போல நீங்களும் உங்கள் வீட்டாரும் எங்களோடு கூட ஒரே சிந்தையாயிருக்க அழைக்கப்பட்ட உங்களுக்கு மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவின் நாமத்தினாலே கர்த்தருக்கு முன்பாக அவருக்கென்று ஒளி வீசும் சபையாயிருந்து மீண்டும் கர்த்தரின் முகத்தின் மகிமையின் பேரொளியை உங்கள் மேல் அப்போஸ்தல நித்திய சுவிசேஷ வெளிச்சமாக பிரதிபலிக்கின்றேன். அப்போஸ்தலர் பதிமூன்று நாற்பத்தி எட்டின் படி நித்திய ஜீவனுக்கென்று நீங்கள் மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்துவினால் நியமிக்கப்பட்டிருந்தால் இந்த விசுவாசத்தில் நிலைத்திருப்பீர்கள். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்களே, கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே லூக்கா பதினொன்று நாற்பத்தி ஒன்றில் அருளப்பட்டிருக்கும் கர்த்தரின் சித்தத்தின்படி கர்த்தராகிய கிறிஸ்துவின் அடிமையும் உங்களுக்கு அப்போஸ்தலனுமாகிய நான் உங்களிடத்தில் பிச்சையாக கேட்பது என்னவென்றால், நீங்கள் கேட்ட இந்த செய்தியை சகலரும் கேட்கும்படி அனுப்புங்கள். இந்த உயிரோடு இருக்கும் கர்த்தருடைய அப்போஸ்தலனுக்கு நீங்கள் கொடுக்கும் இந்த பிச்சையானது கர்த்தராகிய கிறிஸ்துவுக்கு பிரியமான சுகந்த வாசனையும் உகந்த பலியுமாக நான் வர பற்றிக் கொண்டு நான் திருப்தி அடைவேன். அப்பொழுது கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும். ஆம், கர்த்தருடைய சித்தத்தின்படி சகலமும் உங்களுக்கு சுத்தமாயிருக்கும் என்று கர்த்தருடைய பரிசுத்த ஆவியினாலே மீண்டும் உங்களுக்கு சொல்லுகின்றேன். நம்முடைய மகிமையின் கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவின் சித்தம் நம்மேல் நிறைவேற்றப்படுவதாக. சர்வ வல்லமையுள்ள எல்லா நாமத்திற்கு மேலான நாமத்தை உடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவுடைய கிருபையும் அவருடைய அன்பும் அவருடைய பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் கர்த்தராகிய கிறிஸ்துவை விசுவாசிக்கின்ற உங்கள் அனைவரோடும் கூட நிலைத்திருப்பதாக. ஆமேன். நீங்கள் கேட்ட இந்த செய்தியை மகிமையின் கிறிஸ்துவுக்குள் அழைக்கப்பட்ட தேவனுடைய சபையான சகோதர சகோதரிகள் யாவரும் கேட்கச் செய்ய வேண்டும் என்று கர்த்தரின் பேரில் ஆணையிட்டு உங்களுக்கு சொல்லுகின்றேன். ஆமேன்.